மனிதர்கள் தம்முடைய கர்மத்தின் பலனை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். தம்முடைய கர்மத்தின் பலனை தம் விருப்பத்திற்கேற்றவாறு பிராப்தம் பெற எண்ணுகிறார்கள். ஆனால் அவன் ஒன்றை அறியத் தவறுகிறான். வாழும் வாழ்விலும் மனிதனின் நிலையானது எதுவே? கர்மத்திற்கேற்ற பலன் கிட்டுகிறதா இல்லையா என்பதைத்தான் அறியத் துடிக்கிறான். அவன் வேறொன்றை அறிய முற்படுவதில்லை. ஆற்றும் கர்மத்திற்கேற்ற சமயமா என்பதை அறிவதில்லை. மனிதனானவன் வெற்றி பயணத்தை துவங்கும் வேளையில் இப்படிப்பட்ட எண்ணங்களே தோன்றும். அந்த நேரத்தில் பலனற்ற தகவல் ஒன்று அவன் செவிகளை எட்டுமேயானால் அவன் இறைவனைத் தேடி அலைவான். மீண்டும் வெற்றி கிட்டியவுடன் இறைவனை மறந்து தன்னை உயர்வாய் எண்ணுவான். அவனுடைய முழுமையான நம்பிக்கை உண்மையில் இறைவன் மீதும் இருக்காது, அவன் மீதும் இருக்காது. ஓடிக்கொண்டே இருப்பான். வெற்றியை ஈட்டுவதாய் அவனது ஹிருதயம் எண்ணலாம். ஆனால் வாழ்வென்பது சூதாட்ட மண்டபம் இல்லை என்று உணருங்கள். வாழ்வில் எதிரே நிற்பவன் மட்டுமே விளையாடுவதில்லை. எதிரே நிற்பவர் அல்லாது பார்வைக்கு அப்பாற்பட்ட எண்ணற்றவர்களும் தம் விளையாட்டை விளையாடுகின்றனர். அதனுடைய விளைவும் நம்மை பாதிக்கலாம். நான் கூறுவது சரிதானே? ஆகையால் தான் பலன் மீதல்லாது ஆற்றப்படும் கர்மத்தை நான் உயர்வாய் எண்ணுகிறேன்.